உங்கள் முன் பேசுவதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். உங்கள் பாசம், நேசம், அன்பு எல்லாம் எனக்கு பெரிய சந்தோஷம். நீங்கள் எல்லோரும் இந்த நாட்டின் உயிர் நாடித்தான். இதை யாருமே இல்லை என்று சொல்ல முடியாது. இதுதான் உண்மை. நாங்கள் எல்லோரும் ஒன்றாக வாழ வேணும், நன்றாக வாழ வேணும். உங்கள் தலைவர் அமைச்சர் ஆறுமுகன் தொண்டமன் அவர்கள் ஒரு செயல் வீரர், ஜென்டில்மேன். எந்த விதமான பிரச்சனை இல்லாமல், நிபந்தனை எதுவும் இல்லாமல் ஆதரவு தருவதாக சொன்னார். ஜனவரி 9க்கு அப்புறம் தேவையான எல்லாம் கேட்பதாக அமைச்சர் தொண்டமன் சொன்னார். நான் இதை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். நான் அவரை பாராட்டுகிறேன், உங்களை பாராட்டுகிறேன். அன்பர்களே, நீங்கள் இன்னும் இன்னும் முன்னேற வேண்டும், வசதியால் பெற வேண்டும், உங்கள் பிள்ளைகள் முன்னேற வேண்டும், தமிழ், சிங்கள, இங்கிலீஷ் எல்லாம் படிக்க வேண்டும். மஹிந்தோதய ஆய்வு கூட வசதி இந்த பிரதேச பிள்ளைகளுக்கு வழங்கியுள்ளோம். நாம் பலருக்கு புதிய ஆசிரியர் பதவி வழங்கினோம். உங்கள் பகுதியில் புதிய பட்டதாரிகள் இன்னும் இன்னும் உருவாக வேண்டும். புதிதாக இங்கே பல்கலைக்கழக கல்லூரி யூனிவர்சிட்டி காலேஜஸ் ஆரம்பிக்க உள்ளோம். பிள்ளைகள் தான் உங்கள் செல்வம், இந்த நாட்டின் செல்வம். அவரால் இந்த நாட்டிலும் வெளிநாட்டிலும் நல்ல பெயர் பெற வேண்டும். அன்பராலே, லைன் காமர யுகம் இனிமேல் வேணாம்.
புதிய வீடு வசதி இன்னும் இன்னும் வழங்குவோம். பாதை, மின்சார, கல்வி, சுகாதார, வேலை வசதி எல்லாம் இன்னும் வழங்குவோம். ஐடென்டி கார்டு இல்லாமல் எங்கேயும் போக முடியாத ஒரு கஷ்டமான காலம் இருந்தது. எங்கே போனாலும் செக் பாயிண்ட், செக் பாயிண்ட். ஆனால் இன்று அந்த கஷ்டம் இல்லை. මම කිව්වා වගේ ඒ කාලේ හැමදාම යන්න ඕන අයිඩෙන්ටි කාඩ් එක සාක්කුවේ දාගෙන. මුරවල් පොරවල් තිබුණ ඒවා නෑ දැන්. அந்த கஷ்டமான காலம் இனிமேல் வேணாம். இந்த நாட்டில் எல்லா மக்களும் சம உரிமையோடு வாழ வேண்டும், கௌரவத்தோடு வாழ வேண்டும். நீங்கள் முன்னேற வேண்டும், உங்கள் பிரதேசம் முன்னேற வேண்டும். யார் இந்த பக்கம் போனாலும் நாங்க உங்கள் பக்கம் தான், நீங்க எங்கள் பக்கம் தான். நான் எப்போதும் உங்களோடு தான் இருப்பேன், உங்களை எப்போதும் பாதுகாப்பேன். அது எனது பொறுப்பு, அது எனது கடமை. பொய்யான ஒன்றும் சொல்ல மாட்டோம். சொன்னதை செய்வோம், செய்வதை செல்வோம். நான் உங்கள் பாதுகாவலன், நான் உங்கள் சொந்தக்காரன். அன்றும் இன்றும் என்றும் இந்தியா எமது நேச நாடுதான், சகோதர நாடுதான். எதிர் வித்தியாசம் எதுவுமே இல்லை. அன்பர்களே, நாம் முன்னோக்கிய போவதா பின்னோக்கி போவதா? ඉස්සරහට යනවද පස්සට යනවද? நன்றா யோசிக்கு பாருங்க. நாளை நமதே, நாளை நமதே, இந்த நாடும் நமதே. வெற்றி.